வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். முருகனுக்கு கிடைத்த ஞானப்பழம் நமக்கும் கிடைக்குமா? திருவிளையாடல் புராணத்தில் ஒரு நாள் நாரதர் ஒரு மாம்பழம் கொண்டு வந்து சிவபெருமானிடத்திலே தந்து, தகுதி உள்ளவர் இந்த மாம்பழத்தை அருந்த வேண்டும் என்று கேட்கின்றார். ஆனால் அதை முழுதாகத்தான் சாப்பிட வேண்டும் என்று சொல்ல, சிவனின் இரு குழந்தைகளான விநாயகனுக்கும் முருகனுக்கும் யார் இந்த உலகத்தை முதலில் சுற்றி முடித்து வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம் என்று சிவன் சோதனை வைக்க, உடனே முருகப்பெருமான் மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விடுகிறார். ஆனால் மூச்சூர் வாகனத்தை கொண்ட விநாயகன் என்ன செய்ய முடியும்? அவர் தன் தாய் தந்தையரை சுற்றி வந்து வணங்கி மாம்பழத்தை பெற்றுவிட, பிறகு வந்த முருகப்பெருமான் கோபித்து கொண்டு பழனிக்கு சென்றுவிட, அவ்வை பிராட்டியார் முருகனிடத்திலே சென்று, நீயே ஒரு ஞானப்பழம், உனக்கு எதற்கப்பா இன்னொரு ஞானப்பழம் என்று சமாதானப்படுத்துகின்றார். இந்த திருவிளையாடல் புராணத்தில் சொல்லப்பட்ட நிகழ்வின் அல்லது கருத்தை, ரகசியார்த்தத்தை நாம் சிந்தித்து விளங்கிக் கொண்டால் இன்றைக்கும் இது நமக்கு வழிகாட்டுகின்ற ஒரு தத்துவமாக அமைந்திருப்பதை உணர்ந்து அதை பயன்கொள்ளலாம். மாம்பழம் என்பது ஞானப்பழம் என்ற குறிப்பு கதையிலேயே உள்ளது. இது என்ன என்றால், நம்முடைய உடலில் தலை உச்சியில் அருகில் இருக்கின்ற ஒரு நாளமில்லா சுரப்பி, எண்டோக்ரைன் கிளாண்ட், அதை பினில் என்று சொல்கின்றோம் விஞ்ஞானத்தில். அதனுடைய வடிவம் என்ன என்றால், ஒரு சிறு பட்டாணி அளவிலே மாங்காய் வடிவத்திலே உள்ளது என்று அறிவியல் சொல்கிறது. இந்த நுட்பத்தை தான் தத்துவத்திலே புராணங்களிலே ஞான பழமாக மாம்பழத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஞானத்தை பங்கு போட முடியாது. அரை ஞானம், கால் ஞானம் என்றெல்லாம் யாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க முடியாது. நான் கால் ஞானம் அடைந்து விட்டேன் என்று யாரும் பெருமை பேசிக்கொள்ள முடியாது. ஞானம் என்பது முழுமையானது தான்.
அந்த முழுமை பெற்ற நிலையைத்தான் ஞானம் என்றே குறிப்பிடுகிறார்கள். அறிவை அறிந்த தெளிவே ஞானம் என்று சொல்வார் மகரிஷி. அதாவது நம்மில் விண்ணப்பட்டிருக்கின்ற பகுத்தறிவு எங்கே இருந்து வந்தது என்று பின்னோக்கி ஆராய்ந்து சென்று தத் புருஷம் என்று சைவ சித்தாந்தம் போற்றுகின்ற அந்த ஆதிசிவத்தின் 6 பண்புகளில் ஒன்று அறிவே என்பதை அறிந்து அந்த பேரறிவே பின்னப்பட்டு எல்லாமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிகின்ற நிலைதான் அந்த பேரறிவை அறிந்த தெளிவு, அனுபவித்த சுகம்தான் ஞானம் என்பது. அதனால் இந்த ஞானத்தை பங்கு போட முடியாது. ஒவ்வொரு மனிதனும் இந்த ஞானக்கனியை முழுவதும் புசிக்க வேண்டும். பைபிளிலே கூட அறிவுக்கனியை புசித்ததால் தானே சிக்கல் வந்தது. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அந்த கனியை புசித்த பிறகுதானே சிக்கல். ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அப்போ ஒரு கனி புசித்தால் போதுமா? அத்தனை கனிகளை தாங்கியிருக்கின்ற அத்தனை வகையான உயிர்களிலேயும் அறிவாக விளங்குகின்ற பரம்பொருளாகிய அந்த சுத்தவெளியை, ஆதிசிவத்தை, அந்த அறிவு விருட்சத்தையே புசித்து விட்டால்தான் பேதம் கடந்த ஞானம் கிட்டும் என்று பைபிளிலேயும் ஒரு கருத்து உண்டு. இதை இந்த பிரபஞ்சத்தின் தோற்றம், இயக்கம், பரிணாமங்கள், பரிமாணங்கள், முடிவு போன்ற அனைத்தையும் அறிந்து தெளிய வேண்டும் என்பதே உலகை சுற்றி வர வேண்டும் என்ற விதி. அதாவது பிறந்த குழந்தை வளர்ந்து உலக அனுபவத்தை பெற்று நல்லது தீயதை ஆராய்ந்து தீயதை விலக்கி நல்லதை தேர்ந்து அதில் ஸ்திரமாக நின்று அறிவாகிய தெய்வத்தை உணர்ந்த தெளிவில் வாழ வேண்டும் என்பதுதான் உலக ஞானம் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்து. பஞ்சபூதத்துக்கு ஓமை விநாயகன், விண்ணுக்கு நாயகன் விநாயகன். பஞ்சபூத நாயகனான விநாயகனால் ஞானத்தை பற்றி சிந்திப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் பஞ்சபூதங்கள் மட்டும் இணைந்த ஜட நிலையில் உள்ளவர்களுக்கு காந்தத்தை பற்றிய ஞானம் பெற வேண்டும் உணர்கின்ற தன்மை காந்தத்துக்குத்தான் உண்டு. அந்த காந்த புராணம் தான் கந்த புராணம், முருகனுடைய வரலாறு என்று பேசப்படுகிறது. அப்போ உணர்கின்ற திறம் காந்தத்துக்கு உண்டு, கந்தனுக்கு உண்டு, முருகனுக்கு உண்டு. எனவே காந்தத்தின் தன்மையை உணர்ந்து ஏற்கனவே ஞானத்தை பெற்ற முருகனுக்கு இன்னொரு ஞானம் தேவையில்லை என்பதுதான் அவ்வை பிராட்டியுடைய கருத்து. சமாதானம். பிரபஞ்ச நியதிகள் அனைத்தும் அறிந்திருப்பதனால் நினைத்த மாத்திரத்தில் பல வகையான வண்ணமயமான கோள்கள் விண்மீன்கள் நிறைந்த மயில் போன்ற உலகை சுற்றி வர முடியும் என்பதே முருகப்பெருமான் மயில் வாகனம் ஏறியது. இதை வள்ளல் பெருமான் சொல்வார், வானத்தின் மீது மயிலடக் கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி சகியே என்றார். வானத்தின் மீது மயில் ஆடுகின்றது, மயில் குயில் ஆச்சுதடி. என்ன பொருள்? நாம் பார்க்கின்ற இந்த வானம் அது எவ்வளவு விரிந்து நிற்கிறது, அந்த அளவுக்கு மனமும் பகுத்தறிவும் விரிந்து அறிகின்ற போது அது வண்ண மயில் போல கோடிக்கணக்கான விண்மீன்கள் கோள்களின் இயக்கத்தால் அழகுமிக்க தோற்றங்களாக இருக்கிறது. இதையும் கடந்து இந்த பிரபஞ்சத்தை கடந்து விரிகின்ற போது இதற்கே மூலமாகிய இந்த சிவசக்தி களமாகிய அர்த்தநாரி களமாகிய விண்வெளியாகிய இந்த உலகத்திற்கு மூலம் கும் இருட்டாகிய குயில் போன்ற கரிய நிறமாகிய சுத்த வெளியாகிய ஆதி சிவமே என்று பொருள். இப்படி சிவமும் சக்தியும் சேர்ந்த அர்த்தநாரி தான் மயில் என்ற இந்த பிரபஞ்சம். சரி, காந்தத்தை பற்றி தெரியவில்லை என்றாலும் தன் மூலமான சிவசக்தியை விநாயகனுக்கு தெரியுமே. ஏனென்றால் விண்ணுக்கு மூலம் இறைத்துகள், இறைத்துகளுக்கு மூலம் சுத்தவெளி. அப்போ விண்ணுக்கு நாயகனான விநாயகனுக்கு சிவசக்தியை பற்றி தெரியுமல்லவா? எனவே மையத்தில் உள்ள சிவம்தான் அனைத்துக்கும் ஆதாரம் என்று சித் என்ற இயக்கங்கள் உயிர் சித்தத்துக்கு அந்தமான சிவனை முதலில் கண்டு சித்தாந்தியாக கணபதி வெற்றி பெற்றான். மையத்தில் உள்ள சிவம்தான் அனைத்துக்கும் ஆதாரம் என்று சித்தத்துக்கு அந்தமான சிவனை முதலில் கண்டு சித்தாந்தியாக கணபதி வெற்றி பெற்றான்.
பிரபஞ்சம் முழுவதும் உள்ள காந்தத்தை அறிந்த முருகன் தனக்கு மூலம் விண் என்றும், அதற்கு மூலம் சக்தி என்றும், அதற்கு மூலம் சிவம் என்றும் அறிவதற்கு கொஞ்சம் காலம் தேவைப்படுகிறது. எங்கும் நிறைந்த காந்த களத்திற்கு, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ள காந்த களத்திற்கு, இறை துகள் களத்திற்கு, வேதத்துக்கு உட்பொருளான வேதநாயகனை முதலில் கண்டு வேதாந்தியாக முருகன் வெற்றி பெற்றான். இந்த இரண்டு தத்துவங்களையே வேதங்களின் மகா வாக்கியமாக சித்தாந்தத்தை அகம் பிரம்மாஸ்மி என்றும் வேதாந்தத்தை தத்துவமசி என்றும் குறிப்பிட்டார்கள். அதாவது அகம் பிரம்மாஸ்மி, அகம் என்பது நமக்குள் இருக்கின்ற ஜீவாத்மா சித். இந்த அகம் எங்கிருந்து வந்தது என்றால் அந்த ஆதிசிவமாகிய இறைநிலை. அப்போ அகம் பிரம்மாஸ்மி, நம் ஜீவாத்மாவிலிருந்து மூலத்தை தேடுகின்ற போது பரமாத்மா தெய்வம் என்று அறியப்படுவது அகம் பிரம்மாஸ்மி. சுத்த வெளியே பரம்பொருளே அனைத்துமாக மாறி நானாகவும் வந்துள்ளது என்கின்ற போது அது தத்துவமசி, தத் இறைநிலை, துவம் அதுவாக அதுவாக இதுவாக நானாக அசி மாற்றமடைந்திருக்கிறது. இறைநிலையே எல்லாமாக மாற்றமடைந்திருக்கிறது. அப்போ அகம் என்ற ஜீவாத்மாவாகிய தன்னிலிருந்து பின்னோக்கி போவது அகம் பிரம்மாஸ்மி. இறைநிலையிலிருந்து நம் வரைக்கும் முன்னோக்கி பயணிப்பது தத்துவமசி. இதில் இன்னொரு மாம்பழத்தை பற்றி இன்னொரு சித்தர் சொல்லியிருக்கின்றார். மாங்காய்ப்பால் உண்டு மலை மேல் இருப்போர்க்கு தேங்காய்ப்பால் எதுக்கடி குதம்பாய். அப்போ மாங்காய்ப்பால் என்பது என்ன என்றால், இந்த பீனில் சுரப்பிருக்கிறது மாங்காய், அதிலே சுரக்கின்ற ஒரு அமிர்தம். அதாவது காயல்ப பயிற்சியிலே செய்கின்ற போது நாம் சொல்கின்றோமே, அதுபோல் அந்த பீனில் சுரப்பியில் இருந்து வெளிப்படுகின்ற அறிவின் சுடர். அந்த அறிவை அறிந்த தெளிவில் புலன்பற்றிலிருந்து விடுபட்டு தெய்வத்தோடு இணைந்த முக்தியில் வாழும் இவர்களுக்கு எந்த விளக்கமும் தேவையில்லை, எந்த உணவும் தேவையில்லை. ஆகவே மாம்பழத்துக்கும் மனிதனுக்கும் தொடர்பு இருக்கிறது. உச்சியில் உள்ள பீனியல் சுரப்பி என்ற சின்ன பட்டாணி அளவில் மாங்காய் வடிவத்தில் இருக்கிறது என்பது அறிவியல் உண்மை என்று சொன்னேன். அந்த ஆற்றலை உணர்வதற்கு தகுந்த தீட்சை பெற்று தியானம் செய்ய வேண்டும்.
தகுதி வாய்ந்த குரு தன் கண்கள் வழியாக ஒரு சீடனுக்கு தனது அருளாற்றலை தவசக்தியை பாய்ச்சி கொடுக்கின்ற தீட்சைக்கு சச்சு தீட்சை அல்லது நயன தீட்சை என்று சொல்வார்கள். நயன தீட்சை பெற்ற நிலைதான் நயனதாரா. மற்றவர் அனைவரும் துரியோதனன், துரியோத் அனன் அல்லது துரிய அதனன் என்று பிரிக்கப்படும். அதாவது துரிய நிலைக்கு, உச்சிக்கு, அந்த பீனில் சுரப்பிக்கு வரக்கூடிய பாதை தெரியாதவன், தீட்சை பெறாதவன் அல்லது இந்த ஆன்மீகத்தை ஞான மார்க்கத்தை சந்திக்க மறுக்கிறவன், அதனால் ஆணவத்தின் உச்சத்தில் சிக்கியவன் என்பது பொருள். மகாபாரதத்தில் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த குழந்தை தாய் தந்தை வழியாகத்தான் வந்தது. கம்சனால் எத்தனையோ துன்பங்களை சந்தித்த போதும் இறை நம்பிக்கையில் சிறிதும் வழுவாது அறவாழ்க்கை வாழ்ந்து கருவை உருவாக்கியதால் பிறந்த குழந்தை பரமஹம்சமாக கிருஷ்ண பரமாத்மாவாக மேன்மை அடைந்தது. எனவே கணவன் மனைவி இருவரும் துரியத்தில் மனதை வைத்து ஒரு கருவை உருவாக்கினால் பிறக்கின்ற குழந்தை அவதார புருஷனாக இருக்கும் என்பதை காட்டியதுதான் ராமாயண தத்துவம். இப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற இந்த சமுதாய மக்கள் நாட்டம் கொள்ளவில்லை. காயல்ப பயிற்சியிலே தம்பதியருக்கு என்று மகர்ஷி ஒரு பயிற்சியை தந்திருக்கின்றார். அந்த பயிற்சியை செய்தால் ஒவ்வொரு குழந்தையும் அவதார புருஷனாகவே பிறக்கும். ராமாயணத்தில் சொல்லப்பட்ட கோட்பாடு, மகாபாரதத்தில் காட்டப்பட்ட வெளிப்பாடு மகரிஷியின் மனவளக்கலை பயிற்சி முறைகளில் காயகல்பத்தில் வந்துள்ளது. இந்த பேருண்மையை புரிந்து கொண்ட தம்பதிகள் காயல்ப பயிற்சியை செய்யாமல் குழந்தை பெறமாட்டார்கள். மனதை பக்குவப்படுத்துவதற்கு உயிரை அறிகின்ற முறைதான் சிறந்த தவம். தன்னுள் கடந்து போவதையே கட உள் என்றார்கள். குண்டலினி என்ற உயிர் சக்தியை அறிந்தால் அல்லாது வேறெந்த வகையிலேயும் தியானத்தில் பக்குவமடைய முடியாது. அதனால் குண்டலினியை அறிய தீட்சை பெற்று குருவின் ஆசியோடு மேன்மை பெற மாற்றம் படிப்படியாக நிகழும். நிரந்தரமான மாற்றத்தை சந்திக்கின்ற இடம், முழுமை பெறக்கூடிய இடம் சமாதி நிலை. அந்த ஆத்ம தரிசனம் பெறுகின்ற போது ஆத்மாவேதான் பிரபஞ்சம் முழுவதும் பிரஜானமாக பிரம்மமாக இருக்கிறது என்பதை உணரலாம்.
இந்த இரண்டுக்கும் மூலமாகிய தெய்வ நிலை சுத்த வெளியாக இருக்கிறது என்பதை உணர்ந்து லயமானால் மனம் நிறைய பெறும். நாமும் ஞானப்பழத்தை அருந்தலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.